Hi friends, welcome to NadhiReva Lifestyle.
நம்ம அவகேடோ மில்க் ஷேக் பண்ணுறதுக்கு 2 அவகேடோ எடுத்திருக்கேன். எல்லாரும் இந்த ஃப்ரூட்டை ஆஃபாக கட் பண்ணி பிரிச்சிடுவாங்க. நானே இதை லைட்டாக ஒரு லைன் போட்டு இந்த தோலை அப்படியே எடுத்துடலாம். இது நல்லா பழமாயிடுச்சுன்னா நம்மளுக்கு இந்த ஸ்கின் அப்படியே ஈஸியாக வந்துடும். இது ஆஃபாக எடுத்துக்கலாம். ஸோ இது நல்லா பழுத்துடுச்சு இந்த பழம். அதே போல் இன்னொரு பழத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதுவும் பாருங்க, அதே மாதிரி ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. இதை கட் பண்ணி இந்த பார்ட்டை அப்படியே எடுத்து போடலாம். இந்த பிளாக்லாம் அந்த சீடோடைய ஸ்கின்னு தான் இது, அதெல்லாம் எடுத்துருங்க. அவகேடோ க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம எப்படி மில்க் ஷேக் போடலான்னு பார்த்துக்கலாம். இப்போ மில்க் ஷேக் போடுறதுக்கு நான் இங்கே ஒரு மிக்சி எடுத்திருக்கேன். அந்த மிக்சியில் நம்ம க்ளீன் பண்ண இந்த அவகேடோ, இங்கே ஒரு 10 டேட்ஸ் வச்சிருக்கேன். அந்த டேட்ஸ் எதுக்காக போறோம்னா டேஸ்ட்டும் கொடுக்கும், ஸ்ட்ரென்த்தும் இருக்கு, நம்ம சுகரும் ஆட் பண்ண தேவையில்லை. இந்த டேட்ஸ்ல நமக்கு அயனும் அதிகம். குழந்தைங்களுக்கு சுகர் ஆட் பண்ணாம நம்ம டேட்ஸா ஸ்வீட் கொடுத்துடலாம். அதையும் இதை ஆட் பண்ணிக்கிறேன். இங்க ஒரு 10 பாதாம், ஒரு 10 முந்திரி எடுத்திருக்கேன். அதையும் க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு ஹெல்த்தி மில்க் ஷேக் தான். இங்க ஐஸ்கிரீம் ஒன்று எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணா எடுத்துக்கலாம். நான் இப்போ பிஸ்தாச்சோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு பட்டர்ஸ்காட்ச் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், வெண்ணிலா ஆட் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பிஸ்தாச்சோ க்ரீனாக இருக்கிறதுனால இந்த ஃப்ளேவரும் நம்மளுக்கு கலர் மாறாமல் அப்படியே இருக்கும். இந்த காய வச்ச பால் நான் கொஞ்சம் ஆறின பிறகு இந்த மிக்சியில் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கலாம். பால் ஆட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் ஹனியும் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது எப்படி பேஸ்ட் மாதிரி இருக்கு பாருங்களேன். அதனால தான் பட்டர் ஃப்ரூட்னு சொல்றாங்க இதை. பாருங்க, பட்டர் மாதிரி எவ்வளோ திக்கா ஃப்ளஃபியா இருக்கு பாருங்களேன். உங்களுக்கு தேவையான பால் ஊற்றி உங்களுக்கு திக்னஸ் தகுந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கிளாஸ்ல சாக்லேட்டை மெல்ட் பண்ணி சுத்தி நான் அப்ளை பண்ணி வச்சிருக்கேன். இப்போ ஹனியும் கார்னர் பண்றேன் நான். லைட்டா அப்ளை பண்ணிக்கோங்க. நம்மளோட மீதி இந்த பிஸ்தா ஐஸ்கிரீம் இருக்கு, அதையும் கிளாஸ் மேல நீங்க டெக்கரேட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க. இதுல நட்ஸ் இருந்தாலும் மேல ஸ்ப்ரிங்கிள் பண்ணி கொடுங்க. இப்போ நம்மளோட அவகேடோ மில்க் ஷேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.